ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் கரும்பு வந்துருச்சு. என்ன தூக்க முடியாமல் தூக்கிட்டு வரீங்க?
அங்க இடிக்குது.
கொஞ்சம் கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. அவருக்கு தூக்க முடியாமல் தூக்கிட்டு வராங்க. என் பிள்ளை கரும்பு கரும்பு, என் சின்ன பிள்ளை கரும்பு கரும்புன்னு கேட்டுட்டு இருந்துச்சுங்க. எவ்வளோ ஒரு கட்டு?
கரெக்டாக ஐநூறுரூவா.
ஐநூறா?
ஆ
ஓ, கரும்பு ரேட்டா அவ்வளோ ரேட்டா? அஞ்சு கரும்பு தான் வச்சுருப்பாங்க போல. இப்போ ஒரு கரும்பு நூறுரூவாவா? ஆ, ஒரு வழியாக கரும்பு வந்துருச்சுங்க. பொங்கல் அன்னைக்கு கரும்பு கரும்பு ரெண்டு கட்டு கேட்டுச்சு பாவா உங்கள் பிள்ளை. இங்கனே போடுங்க பாவா, உங்கள் பிள்ளை ரெண்டு கட்டு கேட்டுச்சு.
காலியாக
ஆ, காலியாகட்டுமா? இங்கே இருங்க, கரும்பு செம்மையாக இருக்குது. ஒன்று ரெண்டை மட்டும் வெட்டாமல் வாங்கிட்டு வந்துட்டு மற்றதெல்லாம் வெ வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்கு. என்னாச்சு?
வெட்டாம தானே?
கழுத்தில் கிழிச்சி விட்டுருச்சா?
முள்ளு ஒரு குத்தி
ஆ, அந்த சோகையோட முள் குத்திருக்கோம். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் சூப்பராக கரும்பு வந்துருச்சுங்க.
தேங்காய்.
இங்கே பாருங்க, அப்பாடா, நேற்றுருந்து கரும்பு ஆசையாகவே இருந்துச்சுங்க. பொங்கல் வந்துருச்சு, கரும்பு இல்லாமல் நல்லா இருக்குமா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ ஒரு கட்டு ஐநூறுரூவாவா? அவ்வளோ ரேட்டா கரும்பு? உங்கள் ஊர்ல எல்லாம் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லுங்கள். என் சின்ன பிள்ளை இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படும் கரும்பை பார்த்துட்டு, ஹாப்பி ஆயிடுவா. சந்தோஷமாக்கிதா கீர்த்தினி? என்ன பாருங்க, பொங்கல் முடி பொங்கலை வச்சு முடிச்சோன்னே சாப்பிட ஆரம்பிச்சிருவாளுங்க. பாய்ங்க. எங்கன கிழிச்சிச்சு? எங்கேயா காமிங்க,
இது ஏதோ மருந்தா
இது
எங்கன கிழிச்சிச்சு?
குடிக்கணுமா வெறும் வயிற்றுல?
கிழிச்சிருச்சா?
சோறு பசி எல்லாரும் குடிக்கணுமா?
அது என்னமோ மருந்தாம் பாபா, அதான் பக்கத்து வீட்டுக்காரவங்க கொடுத்தாங்க.
பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் தருவாங்களா?
பொங்கல் அன்னைக்கு இது குடித்தா நல்லதான், குடிங்க.
ம்
நான் எங்களுக்கெல்லாம் வேணாம், கசக்குது. அது என்னமோ மருந்துன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்க. பொங்கல் அன்னைக்கு அது குடித்தா கசக்குதா?
ஆ ஆ
ஆ, ஜீனி எடுத்துகிட்டு வாமா.
இல்லை வேணாம் வேணாம்.
ஆ, குடிங்க குடிங்க குடிங்க.
போய் பால் வாங்கிட்டு வர, ஒரு வண்டி எடுத்து வந்துடுறேன்.
அந்த அம்மா குடிக்க சொன்னாங்க.
ஆள் கொஞ்சம் குடிங்க,
எனக்கு வேணாப்பா,
குடிங்க, பால் கொஞ்சம் குடிங்க. அவங்க நல்லா ஒரு சொல்கிறாங்கன்னா புரிஞ்சுக்கிறோம்.
எனக்கு வேணாம்,
விஷயம் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க.
எனக்கு வேணாம்ப்பா. குடிங்க கடை கடன்னு,
இப்போ தானே குடித்தேன்.
இன்னும் கொஞ்சம் குடிங்க. கசக்குது, அதே வச்சிட்டீங்க.
இன்னொரு பாபா இன்னொரு கட்டு கரும்பு தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல.
நாளைக்கு நாளைக்கு
நாளை
அம்மா அப்புறம் சூத்த பிடிக்குதுன்னு சொல்ற.
இல்லை, நாளைக்கு எடுத்துருவாங்க கரும்பை.
அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. இன்னும் நாலு நாளைக்கு வச்சுருப்பாங்க.
அப்படியா? ரேட் கம்மி பண்ணி கேட்க வேண்டியதானே? கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? ம் சாரிங்க, வீடியோ கட் ஆயிருச்சு. இங்கே பாருங்கள், என் வீட்டுக்கார பீஸ் போட சொல்லிட்டே. ஆ பாபா பாபா அப்படியே கையிலே வெட்டுறாங்க.
சும்மா வச்ச வீடு மாதிரி வந்துருச்சு.
அடேங்கப்பா அடேங்கப்பா, கையை அவ்வளோ ஸ்ட்ராங்கா?
அம்மா அம்மா நீங்க சும்மா வச்ச வீடு மாதிரி வந்துருச்சு.
ஆ அப்படியா? எங்கள் அப்பா பாரு கையிலே உடைக்கிறத அந்த டிவியில் நாடகத்தில் எப்படிதே. அடேங்கப்பா, பயங்கரமாக உடைக்கிறீங்களே.
பா, எனக்கு ஒரு குட்டியா பிச்சு தாங்களே, நான் எப்படி பிக்கிறேன்னு.
ஆ அது வீராங்கனை.
கால்லயே உடைக்கிறேன்.
அடேங்கப்பா, காலிலே உடைப்பாங்களா உங்கள் பிள்ளை? பீஸ் போட்டு வச்சுட்டா பிள்ளைங்க சாப்பிட்டுக்குருவாங்கங்க.
பா, கால்லயே உடைக்கிறேன்.
அதனால தான் பீஸ் போட்டு
நீங்க வெட்டியெல்லாம் தர வேணாம்ப்பா.
பீஸ் போட்டுட்ருக்காரு. பீஸ் போட்டு வச்சுட்டா அதுக்கு வாட்டி நல்லா நொறுக்குங்க. ஆ உடைங்க உடைங்க பார்க்கலாம்.
கொடுப்பா, நான் உடைக்கிறேன்.
போச்சா? கை போச்சா? அது குட்டி குட்டி எங்க குட்டி குட்டினால உடச்சிட்டீங்க.
கொடுங்க, நான் உடைக்கிறேன்.
பெருசு உடைக்க முடியுமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு சாப்பிட்லாம். பாபா எல்லாரும் ஹாப்பி பொங்கல் சொல்லிருக்கு பாபா.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
அமைதியாக சொல்லாதீங்க, கொஞ்சம் தான் சத்தம்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
ஆ நீங்கள் தான் வீடியோக்குள்ளேயே வரமாட்டீங்க, அதனால் சொல்லிடுங்க, நாங்கள் அப்புறமேட்டு சொல்லிடுறோம்.
நான் எடுத்துட்டு வரேன்.
ஹாப்பி பொங்கலுங்க. வாங்க கரும்பு சாப்பிட்லாம்.
இடம் பத்தாது அப்பா, வைக்க வைக்க இடம் பத்தாது.
நான் உடைக்கிறேன், கொடுங்க காலால.
இங்கே பாருங்கள், மல்லு கட்ட ஆரம்பிச்சிட்டாளுங்க. இங்கே வெட்ட வெட்ட இனிப்பு எப்படி இருக்குன்னு தெரியலை. இந்த எங்கள் பாப்பா காலால் உடைக்கணுமா, அதை நான் வீடியோ எடுக்கணுமா அப்பா? அது அடேங்கப்பா, ஏ பயங்கர வீராங்கனியாக இருக்க. ஆ
கால்ல யார்கிட்ட
ஏய் உடைங்கப்பா. ஓ ஏ தானியா பயங்கர ஸ்ட்ராங்கு தான் தானியா நீயே. இங்கே பாருங்க, என் பாப்பா காலை கால் வலிக்க வலிக்குதா?
அரிச்சேம்மா,
அரிச்சியா? ஏய் தானியா பயங்கர ஸ்ட்ராங்குது. அதை வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு என்னை இன்ன வரைக்கும் பாடாப்படுத்துது. ஆ கொடுங்க, உடைக்கட்டும் காலால்.
உடச்சு தரீங்க.
உடச்சி.
நீங்க உடச்சு தரீங்க, உடச்சு உடச்சு தரீங்க.
செம்ம செம்ம. ஆ ஆ ம்
உடைக்கிறேன்.
இதை உடைச்சாங்கப்பா.
அடேங்கப்பா, செம்மம்மா தானியா. ம் காலை உடச்சிக்கிறாத, நல்ல நாள் பொழுது. இங்கே பாருங்கள் என் பிள்ளை எப்படி உடைக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடேங்கப்பா, ஏ சூப்பர் தானியா.
ஏன் கை வைக்காத.
தானியா எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லிருமா.
ஹாப்பி பொங்கல்.
தானியா எப்படி கரும்பு உடைச்சிச்சின்னு சொல்லுங்க சரியா? வீராங்கனை எப்படி?